Whoa, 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 whoa.
இல்லப்பா, நீ வந்து ரோட்ல ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, இல்லை உடம்பு முடியாம நீ படுத்திருக்கன்னு வையேன், ஆம்புலன்ஸு கூப்பிடுறதுலேருந்து உன்னை வண்டி ஏற்றி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சு உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற அளவுக்கு வந்து இருக்கிறது மனிதர்களா நாயா?
ம். நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நாயா மனிதர்களான்னு கேட்டா, அந்த மாதிரி நல்ல விஷயங்களை பண்றது நல்ல உயிர்களை மதிக்கிற நல்ல மனிதர்கள் தான் அந்த மாதிரி நல்ல விஷயங்களை பண்ணுவாருங்கிறதும் உங்ககிட்ட நான் இதை சொல்லிக்க விரும்புறேங்கண்ணா.
நான் கேட்ட கேள்விக்கு நீ சொல்ற பதிலுக்கு சம்மந்தம் இல்லை.
ஆனா இல்லன்னா நாயை விரும்புற மனிதர்கள் தான் அந்த மாதிரி நடக்கிற முதல் இடத்துல துடிச்சுக்கிட்டு போய் மனுஷனையும் காப்பாத்த ஓடுவாங்கங்கிறது நான் ஆணித்தரமா இந்த இடத்துல பதிவு பண்றேங்கண்ணா.
ரெண்டே இது நாய். ஒரு நிமிஷம் எப்பா, நான் அதுக்கு வந்து அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இருப்பா, இரு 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 இரு. அதாவது கேட்கறக்கு ஒரே வார்த்தையில பதில் செய்ய, சம்மந்தமே இல்லாம ஏதோ ஒன்று பேசணும்னு பேசாத. உனக்கு வந்து உன் உயிருக்கு ஆபத்துன்னு வர்றப்ப அந்த இடத்துல வந்து காப்பாத்துற டாக்டர் மனிதர்களா நாயா?
சரிங்கண்ணா.
அதை மட்டும் சொல்லு.
ஆனா இல்லைன்னா நான் சொல்றேன்,
ரெண்டு ஒரே. ஓ தம்பி, நான் கேட்குற கேள்வி உனக்கு ரெண்டே இது, நாயா மனிதர்களா? அதை மட்டும் சொல்லு.
மனிதர்கள் தான், நாயை விரும்புற மனிதர்கள் தான் அந்த மாதிரி இடத்துல வந்து.
ஏப்பா ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு இரு. நான் ஒரே வார்த்தையில பதில் சொல்லுப்பா, நீ விளக்கம்லாம் எனக்கு கொடுக்க வேணாம். நாயா மனிதர்களா?
ஆனா நாயை விரும்புற மனிதர்களா இருக்கும் அந்த இடத்துல ஒரு
ஆ சரி, ஓகே. நாயை விரும்புற, நாயை விரும்புற
மனிதர்கள். மனிதர்கள் தான் அந்த மாதிரி நற்செயலை செய்வாங்க.
ஏப்பா ஒரு வார்த்தையில டக்கு டக்குன்னு பதில் சொல்லுப்பா. அப்புறம் மறுபடியும் இந்த வசனம் சரி விட்டுரு. ஒரு நாய்க்கு அடிபட்டுச்சுன்னா அந்த நாயை ரெஸ்கியூ பண்றது இன்னொரு நாயா மனிதர்களா?
நாயை விரும்புற மனிதர்கள்.
நாயை விரும்புற
மனிதர்கள்.
நாயை விரும்புற
மனிதர்கள்.
ஓகே. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லா உயிரையுமே நம்ம மதிக்கணும்.
ஆனா இல்ல, அதோட பொருள் என்ன தெரியுமா?
ஓகேவா? ஒரு இல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன்ப்பா, முடிச்சிடறேன். ஒரே நிமிஷம்ப்பா, முடிச்சிடறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
அண்ணா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிற பொருள் என்ன தெரியுங்களா?
சொல்லுப்பா.
பிறப்புக்கும் மனிதன் பிறப்பால் எல்லாம் சமமே என்பதுதான் அதன் பொருள். இதை எனக்கு எங்க மேடம் ஒருத்தங்க தான் சொன்னாங்க. நானும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறது விலங்குகளையும் குறிக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னங்கண்ணா இவ்வளவு படிப்பு படிச்சிருக்க நீங்களே வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிற பொருள் வந்து மனிதனுக்கு மட்டும்தானா சமம், விலங்குகளுக்கு இல்லைண்ணா.
சரி இல்லப்பா, நான் இப்ப நான் கேட்கறதே வந்து நீ விலங்குக்கு சப்போர்ட் பண்ணி மனிதனை ஹேட் பண்றியா, அதனாலதான் நான் கேட்டுட்டே இருக்கிறேன். நீயே சொல்ற அது வந்து விலங்குகளுக்கு மட்டும்தான் மனிதர்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ற.
ஆனா பிறப்பால் சமம்ங்கிறது மனிதன் மட்டும்.
அப்புறம் ஏப்பா நாய் கூட கம்பேர் பண்ற?
ஆனா நாய் மனிதனுடைய உயர்ந்த இதுங்கன்னா நாய்க்கு வந்து உயிர், மூச்சு, பேச்சு எல்லாம் நன்றி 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 நன்றி.
அப்படின்னு நீ சொல்ற. ஆனா கடிக்குதேப்பா, ரேபிஸ் வருதுல்ல.
அண்ணா அண்ணா ஒன்றும் இல்லைங்கண்ணா, நீங்கள் ரோட்ல போறீங்க, திடீர்னு விபத்து ஆயிருது, அதுக்குன்னு ரோட்ல போகாம இருக்கீங்களா?
சரி சரி, கண்டிப்பா போவேன்.
ம். அந்த மாதிரிதான். இப்போ உங்களுக்கு
ஓ, அதனால நீ ரோட்ல போய் கடி வாங்குன்னு சொல்றியா?
போலியோ வராம எப்படி தடுப்பூசி போட்டுக்கிட்டீங்க 1 இயருக்கு ஒருக்கா? அந்த மாதிரி தடுப்பூசி போட்டுக்கோங்க ரேபிஸ் வராம.
நாய் வந்து தெருவில் வந்து சுத்திட்டு இருக்கோம், நாங்க போவோம், அது கடிக்கும், நாங்க வந்து ஊசி போடணும், இதுதான் எங்களுக்கு வேலை. இப்படி பேசுனா டென்ஷன் ஆயிருவோம் தம்பி. எது வந்து நடைமுறையில சாத்தியமோ அதை பேசு. நாய் கடிக்கா பயம் வந்து நான் வந்து ரேபிஸ் ஊசி போட்டு சுத்தணுமா, இல்லை வந்து நாய்கள் வந்து ஒரு முடிஞ்ச அளவுக்கு பராமரிச்சு வைக்கணுமா?
ஆ.
புரியல எனக்கு, என்ன பேசுற நீ?
நான் பராமரிக்க ஃபண்டு கொடுங்கண்ணா, பராமரிச்சிருவோம்.
ஆஹா, நாய்க்கு சப்போர்ட் பண்ற நீ தான் உன்னோட கை காசு போட்டு பண்ணணும். நான் எதுக்கு பண்ணணும்? எனக்கு வேற வேலை இல்லை. என் வீட்டில் சோறு பொங்கணும்னா நான் காசு கொண்டு வந்து வீட்டில் கொடுக்கணும்.
அண்ணா இல்லைண்ணா, நான் ஏதாவது வார்த்தை பேசிடுவோங்கண்ணா, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
நீ வார்த்தை பேசுனீங்கன்னா நான் அப்புறம் அது என்னை பற்றி உனக்கு தெரியும்.
இல்லைங்கண்ணா, நீங்கள் இவ்வளோ வெங்காயமாக பேசுறீங்கல்ல, அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நாய் தெருவில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? காப்பகம் அமைங்க, இல்லைன்னா காப்பகம் அமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
யோ, என் வேலை இல்லையா அது? நாய்க்கு சப்போர்ட் பண்றது நீ தான் ஏன் பண்ணணும்? நான் எதுக்கு பண்ணணும்? புரியல எனக்கு.
இது சேனலில் போடலாங்கண்ணா, மக்கள்கிட்டயே கேட்போம்.
தாராளமா கேளு. ஏன்னா அந்த இதை கேட்குற மக்கள் கூட ஏதோ ஒரு நாயினால பாதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க.
அண்ணா என்னோட சப்ஸ்கிரைபர் நாயினால பாதிக்கப்பட்டவங்க கிடையாதுண்ணா.
அவங்க அந்த மாதிரி நாய், அதுதான் நாயினால பாதிக்கப்படாத சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கங்காட்டி தான் நீங்க இவ்வளோ ஒரு திமிரா பேசிட்டு இருக்கீங்க. பாதிக்கப்பட்டவங்களோட ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு போய் கேட்டு பாருங்க, அவங்களோட கண்ணீர் வலி என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
நான் கேட்குறேன்,
நீங்க ஏன் இந்த மாதிரி பேசுறீங்கன்னா, உங்களுக்கு பின்னாடி இருக்க கூட்டமும் வந்து உங்களுக்கு சாதகமா பேசுறாங்க. நீங்க சொல்றது கரெக்டுன்ற மாதிரி பண்றங்காட்டிக்கு தான், ஓ அப்ப நம்ம பண்றது கரெக்டு, எவன் நாய் கடி வாங்கினா என்ன நம்ம ஜாலியா இருப்போம்னு இருக்கீங்க. பாதிக்கப்பட்டவனுக்கு,
மனிதனுக்கு ஏன்னா பண்ணணும்? நாங்க ஏன்னா மனிதனுக்கு பண்ணணும்? மனிதன் என்னன்னா நல்லவன்.
மனிதனுக்கு நான் உங்களை ஒன்றும் பண்ண சொல்லியே, நாயை தானே காப்பகத்தில் அடைச்சோன்னா மனிதனுக்கு எதுவும் பண்ண, மனிதனுக்கு சாப்பாடு ஓடுன்னு நான் சொல்லவே இல்லையே.
நீங்க என்கிட்ட சொல்லியிருக்கீங்க நான் முந்தைய காலங்கள் எல்லாம்
இப்ப நான் ஆமாப்பா, உன்னால முடிஞ்சா நாய்க்கு சாப்பாடு போடுற மாதிரி மனிதனுக்கு போடு, நல்ல விஷயம் தானே. சொர்க்கத்துக்கு போவேன், நல்லா இரு மகாராஷ்டிரர்.
அந்த சொர்க்கமே எனக்கு வேணாம். நாய்க்கு சாப்பாடு போட்டு நான் நரகத்துக்கு போனா அந்த நரகமே எனக்கு மேல். மனுஷனுக்கு சாப்பாடு போட்டு நான் சொர்க்கத்துக்கு போனா அது சொர்க்கமே கிடையாது, எனக்கு நரகம் தானா?
கண்டிப்பா இதை வந்து யூடியூப் சேனல்ல போடுப்பா. கண்டிப்பா நீ போடணும்.
அண்ணா சரிண்ணா,
என்னோட வேண்டுகோள், கண்டிப்பா நீ இந்த வாரத்துக்காகவே நீ போடணுப்பா. அதை இதை பாக்குற ஒவ்வொரு மனிதர்களும் வந்து என்ன நினைக்கிறாங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கணும்.
அண்ணா நான் கண்டிப்பா போடுறேண்ணா.
தயவு செஞ்சு போட்டு எனக்கு லிங்க் அனுப்பு.
அண்ணா நான் உனக்கு அந்த லிங்கையே ஷேர் பண்றேண்ணா.
சூப்பர்ப்பா, இதைத்தான் எதிர்பார்த்தேன். அப்புறம்
சரிங்கண்ணா, அப்புறம் சொல்லுங்க ப்ரோ. சொல்லுங்க சொல்லுங்க, அப்புறம் சொல்லுங்க சொல்லுங்க, உங்களோட கருத்தையெல்லாம் சொல்லுங்க.
அதுதான் கேட்குறேன். இப்போ ஒரு பூனைக்கு அடிபட்டுச்சுன்னா உதவுறது நாயா மனிதர்களா?
மனிதர்கள், நான் பூனையை விரும்பும் மனிதர்கள், பூனையை உயிர் நேயத்தை விரும்பும் மனிதர்கள்.
நான் என்ன சொல்றதுன்னா, இல்லை நான் என்ன
ஒரு இடத்துல ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த தவறை தட்டி கேட்கறது முதல்ல விலங்கை ஆதரிக்கிறவங்களா தான் இருப்பாங்க.
ஏன்னா விலங்கு ஆதரிக்கிறவங்க இரக்கம் இல்லாதவங்கன்னு ஒரு சிலர் சொல்றீங்க, நீங்க எல்லாம் சொல்றீங்க.
அந்த விலங்கு ஆதரிக்கிறவங்களே நாயால கடிப்படுறாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து?
என்னோட கருத்து, நாய்க்கு வலி தாங்க முடியல, அதனால கடிக்குது. அதுக்கு என்ன பண்றது?
நாய்க்கு வலியே அது வலி தாங்க முடியலன்னு சுத்தி இருக்கவனையெல்லாம் கடிக்கும்.
இப்போ ஒண்ணும் இல்ல, திருவண்ணாமலையில ஒரு, அது நான் பேச விரும்பல, அது வந்து வேற மாதிரி வந்துடும். ஒருத்தர் ஒரு அரசு அதிகாரிங்க 2 பேரு ஒரு 2 பெண்களை வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்காக ஆண்கள் எல்லாமே பெண்களை இது பண்றவங்க அப்படின்னு ஆயிருமா?
நான் கடிக்கிற நாயை பத்தி மட்டும் தானே பேசிட்டு இருக்கேன்.
கடிக்கிற நாயை பிடிச்சி உள்ள அடைங்க கண்டுபிடிச்சு.
அதை தாங்க சொல்றேன், அதுதான் உங்க வேலைன்றேன். நீ ஒரு டாக் ஆக்டிவிஸ்ட், அனிமல் ஆக்டிவிஸ்ட் பண்ண வேண்டியது, அந்த கருத்தடை பண்றது எல்லாமே நீங்க தான் பண்ணணும். நீங்க என் வேலையை பாக்குறக்கே எனக்கு நேரம் கரெக்டா இருக்குது. நான் என் ஃபேமிலியை பார்க்கணும். நான் தெருவில் இறங்கி நாயை வந்து இது பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நாய் நல்லா இருக்கணும், தெருவில் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா பொத்திட்டு ரோட்ல போகணும், சரியா?
நீ கண்டிப்பா இது யூடியூப் சேனல்ல போடுப்பா.
நான் போடுறேன்ப்பா, எனக்கு தப்பே கிடையாது.
நான் பொத்திட்டு போகணுங்கிறது வந்து நீ சொல்லக்கூடாது. உன் கடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லித்தான் நான் பேசிட்டு இருக்கேன் நாய். அதை வந்து நாய் நாளைக்கு உனக்கும் கடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லித்தான் நான் பேசிட்டு இருக்கேன் பொறுமையா, புரியுதா? அதை புரிஞ்சுக்காம இப்ப தவறான வார்த்தைகள் பேசுனது பிரச்சனை இல்லை, நீ பேசுற கருத்தே தவறா இருக்குது.
தம்பி, தவறான வார்த்தைகள் பேசுற மாதிரி இருந்தா போனை கட்.
நாய் வந்து அப்படிதான் கடிக்கும். நீ வந்து பொத்திட்டு தெருவுல போ அப்படின்றது எந்த விதத்துல கரெக்டு? புரியல எனக்கு.
நான் சொல்ற விதத்துல அதான் கரெக்டு.
நான் என்ன கேக்குறேன்னா, நாயை அடிச்சா தப்புன்றீங்க, ஒரு கூட்டம் கிளம்பி வரீங்க. சரி வந்து நாயை வந்து எதாவது வந்து புடிச்சிட்டு போனாலும் இல்ல இருக்குன்னுன்றீங்க. அப்ப நாய் வந்து அப்ப அப்படியே தான் இருக்கும், நீ போய் கடி வாங்கிட்டு சமாளிச்சுட்டு வாழ்ந்துக்க அப்படிங்கிறியா? ஏப்பா கடிச்சா அடிக்கதான் செய்வாங்க, புடிச்சு வேற இடத்துல விட தான் செய்வாங்க. கடி வாங்கக்கூடாதுன்னா மனுஷங்க இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். அதையும் தப்புன்னு நீங்க எப்படி பேசுறீங்க? அதுதான் புரியல எனக்கு. இதுல போய் உட்கார்ந்தாச்சு நீயா நானால.
நீயா நானால உட்கார்ந்ததுங்கெல்லாம் முதல்ல டாக் லவ்வரு அப்படிங்கிறதுல கேள்வி இருக்குது. ஏன்னா வச்சு செஞ்சு விட்டுருக்கானுங்க அவனை. போடா இவனே அப்படின்ட்டு மைக்கை தூக்கி அவன் மூஞ்சில அடிச்சுட்டு வந்திருக்கணும். அதுங்க சார் சை, அதுங்களாலதான் என்னைய உன்னைய மாதிரி
மைக்கை தூக்கிலாம் மூஞ்சி எரிஞ்சிருந்தா நாயை விட்டே கடிக்க விட்டுருப்பாங்க அவங்கள, அது வேற விஷயம்.
போடா இவனேன்னு கோபிநாத் மூஞ்சிலேயே மைக்கை விட்டு அடிச்சிருக்கணும். அவனாலதான்
நாய்க்கு தானே சப்போர்ட் பண்ண வந்தேன் அப்படின்ட்டு நாயை விட்டே கடிக்க விட்டுருக்கணும்.
உன்னோட அழைப்பு துண்டிக்கப்படுது, வச்சிரு.